எண்ணெயை துளியும் சேர்க்காத ஆரோக்கியமான ஈவினிங் snacks ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தால் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இன்றைக்கி வெறும் மூணே மூணு பொருள் வச்சு ஹெல்த்தியான, உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான, எண்ணெயே துளியும் சேர்க்காத ஈவினிங் snacks நான் செய்கிறேன். அதுக்கு என்ன பொரியலை சேர்த்துப்போம் இல்லையா, கடலை, அதை நான் எடுத்துக்கிறேன். அடுத்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். மூணே மூணு ஏலக்காய் எடுத்துக்கிறேன். அடுத்து இந்த பொரி கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அடுத்து நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் சர்க்கரை சேர்த்துப்பாங்க, ஆனால் நான் வந்து அது ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு க்ளோஸ் பண்ணுறேன். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், எண்ணெயே துளியும் சேர்க்காத ஹெல்த்தியான ஈவினிங் snacks ரெடி ஆகிடுச்சு. இந்த snacks கடையில் கூட கிடைக்காது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், எண்ணெயை துளியும் சேர்க்காத ஹெல்த்தியான ஈவினிங் snacks ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். snacks சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லாத போது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும்.